யாழ்ப்பாணத்தில் வழுக்கியாற்றை புனரமைப்பு செய்து நிலத்தடி நீர் தேவை மற்றும் விவசாய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஆய்வு ஒன்றினை யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்கள் இன்று ஆரம்பித்தனர். யாழ்ப்பாணம் வருத்தலை விளான் பிள்ளையார் ஆலயத்தில் ஆரம்பிக்கும் வழுக்கையாற்றில் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள், அரச திணைக்களத்தை சேர்ந்தவர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். குறித்த ஆராய்ச்சி பயணத்தில் வருத்தலை விளான் பகுதியில் வசிக்கும் வழுக்கையாற்று பயணம் அராலியில் முடிவடைய உள்ளது. இதன்போது பொறியியலாளர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் மருத்துவ பீட மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பல துறைகளை உள்ளடக்கிய ஒரு ஆய்வுத் திட்டம் ஐந்தாண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறதை பல தடவைகள் நான் இங்கே சொல்லி வந்திருக்கிறேன். அந்த செயல் திட்டம் வடமாகாணத்தினுடைய நீர்வளத்தை பாதுகாப்பாக உத்தரவாதமாக காப்பாற்றுவதற்கான ஒரு நெடுங்கால திட்டம். அந்த திட்டத்தினுடைய மிக முக்கிய அம்சங்களாக பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்கள் ஒரு பக்கமும், சமூகத்தில் நீரினுடைய நெருக்கடியை முகம் கொடுக்கின்ற மக்கள் இன்னொரு பக்கமாகவும், கல்விக்கும் ஆய்வுக்கும் பொறுப்பான கல்விக்கூடங்களும் ஆய்வாளர்களும் வேறொரு பக்கமாகவும் பிரிந்து பிரிந்திருக்கிற ஒரு நிலையை அது ஆரோக்கியமானதல்ல. எல்லோருடைய அறிவும் எல்லோருடைய அனுபவமும் எங்களுக்கு கிடைக்கிற உதவிகள் வாய்ப்புகள் சரியான வகையில் பயன்படுத்தப்படுவதற்கு இந்த ஒன்று சேர்கின்ற அந்த திரட்சி முக்கியம் என்பதை ஒரு பேசுபொருளாக எடுத்து அதற்கான வகையில் இதை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். இது இந்த இதே இடத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு முதல் சந்தித்த நாங்கள் மீளவும் இப்பொழுது அதுக்கு ஒரு அதை ஒரு முக்கியப்படுத்துகிற அளவிலே அதுக்கு ஆய்வு செய்வதற்காக ஆய்வாளர்கள் இங்கே ஒன்று வந்திருக்கிறார்கள். இதை கற்றுக்கொள்பவர்கள், இந்த துறையிலே அறிவை பெருக்க விரும்புகிற இளைய தலைமுறையினர்கள், பட்டதாரிகள், செயற்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் கலந்து இந்த வருத்தலை விழான் இந்த பிள்ளையார் ஆலயத்துக்கு பக்கத்தில் உள்ள இந்த குளத்தை சூழ்ந்திருக்கிற சமூகத்தினுடைய விவசாய சம்மேளனத்தை சார்ந்தவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். நாங்கள் ஒரு சிறிய உரையாடலை நிகழ்த்தி கொண்டு அடுத்த இடத்துக்கு போக இருக்கிறோம். இந்த இங்கே இருந்து வெள்ளவாய்க்கால் மூலமாக தெல்லிப்பளையை தாண்டி அம்பனையில் உள்ள ஒரு குளத்துக்கு இது ஒரு பகுதி வெள்ளம் போகிறபடியால் அந்த அம்பனை குளத்தடியிலே பத்து மணிக்கு அங்கே உள்ளவர்களை வர சொல்லியிருக்கிறோம். அதுக்கு பிறகு பினாக்கை குளம், அதுக்கு பிறகு கந்தரோடை குளம், அதுக்கு பிறகு அராலி தடுப்பணை வரையும் நாங்கள் போய் இந்த பயணத்தை முடிக்கின்றோம்.
நாங்கள் வந் நான் வந்தது முதல் தடவையாக மூன்று கேள்வியை இந்த ஆக்களை கேட்டு அறியறதுக்காக. ஒன்று வந்து இந்த வழக்கையாறு இந்த ஏரியாவிலே பொதுமக்கள் எதிர்பார்க்குற பிரச்சனை என்ன, என்ன பிரச்சனையை எதிர்பார்க்குறாங்க, எப்படி அந்த பிரச்சனை வந்தது எழுந்தது. ரெண்டாவது வந்து என்னென்ன மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கு, நடந்தது, நடக்க போகுது. அது நேச்சுரல் இயற்கை வள வளத்தில் இந்த மாதிரி மாற்றம் நடந்திருக்குது, பொதுமக்கள் சமுதாய மாற்றம் என்ன நடந்திருக்குது, இது எல்லாம் அறிஞ்சு கேட்டறிஞ்சு இருக்கணும். அதே நேரத்தில் பிற்காலத்தில் என்ன என்ன மாதிரி போக போகுது, அதாவது நாங்கள் பிற்காலத்தை கொஞ்சமாவது அறிஞ்சாதான் அதுக்கேற்ற சொல்யூஷன்ஸை கொண்டு வரலாம்.
நான் இதில் வந்து இந்த துறையில் ஆய்வு செய்த ஒரு பொறியியலாளர். அந்த இந்த துறையில் ஆய்வு ஏன் செய்ய வேணுமென்றதுக்கு காரணம் வந்து, நாங்கள் இத்தனையோ இந்த மண் வந்து யாழ்ப்பாணம் மண் மொத்தமாக எடுத்தோம்னு சொன்னால் எத்தனையோ பொறியியலாளர்களை, எத்தனையோ விஞ்ஞானிகளை, சமூக விஞ்ஞானிகளை, பட்டதாரிகளை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். ஆனால் எங்களோட பூர்வீக மண்ணுக்கு வந்து எங்களோட பூர்வீக மண்ணுன்ற நிரந்தர இருப்புக்கு வந்து அந்த பட்டதாரிகள் மூலமாக வந்து எந்த அளவு ஆழமாக வந்து ஒரு பணியை செய்ய வேணுமென்ற தேவை இருக்கிற நிலையில் அது எந்த அளவு ஆற்றப்பட்டிருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் அது மிக குறைவாக தான் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து இங்கே நடக்குகின்ற நீர் சார்ந்த பிரச்சனைகள், நீர் என்பது வந்து இப்பொழுது எங்களுடைய கட்டுமான பணிகள்லையும் சரி, இல்லை எந்த விதமான டெவலப்மெண்ட்ஸ்லேயும் சரி, எடுக்கப்படுகின்ற முடிவுகளிலும் சரி, திட்டங்கள் கவர்னன்ஸ் ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய முடிவுகளிலேயும் சரி, நீர் என்பது வந்து சற்று குறைவாக மதிப்பிடப்படுகிறதோ அல்லது நீரின் இருப்பு என்பது சம்பந்தமான அறிவு வந்து குறைவாக இருக்கிற என்ற சந்தேகம் வந்து அதிகமாக இருந்து கொண்டிருக்கு. அதனுடைய விளைவுகளை வந்து நாங்கள் ஒரு இடத்துலையும் பார்த்து கொண்டிருக்கோம். உதாரணத்துக்கு இந்த வெள்ளம் வெள்ளம் ஓடுகின்ற பாதைகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு வீதிகளாக மாறி இருக்குது. அந்த மா அந்த அந்த பாதைகள் வேறு விதமான சமூக கட்டமைப்புக்குள் சென்று இருக்கின்றது, சமூக மாற்றம் அடைஞ்சிருக்கு. இப்போ இது வந்து நீர் சார்ந்து விவசாயம் சார்ந்து இவ்வாறான பாதிப்புகளை செலுத்துகிற என்பதை வந்து விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கிற ஆய்வுகள் வந்து மிக குறைவாகவும் தேவையாகவும் இருக்கிற நிலையில் அது சார்ந்து ஒரு ஆய்வை முன்னெடுத்து இந்த வழுக்கையாறு சார்ந்த மொத்த கேட்ச்மெண்ட், அதாவது நீர் நீரேந்து பிரதேசத்தை கவர் பண்ணி அந்த நீரேந்து பிரதேசத்தில் நடக்கின்ற சமூக மாற்றங்களையும் பொறியியல் சார்ந்த நீரியல் துறை சார்ந்த மாற்றங்களையும் ஒன்றிணைத்து ஒரு முழுமையான ஒரு ஒரு கட்டளை, ஒரு முழுமையான ஒரு மாடல்னு சொல்லுவோம், அவ்வாறான ஒரு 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 கட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக இன்றைய இருக்கக்கூடிய மக்களுக்கும் பொறியியலாளர்களுக்கும் அல்லது துறை சார்ந்தவர்களுக்கும் அல்லது சம அதோட அரச நிர்வாக கட்டமைப்பில் இருப்பு இருக்கிறவர்களுக்கும் இது வந்து ஒரு பல்வேறு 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 களங்கள் சார்ந்த ஒரு விடயம்.
நீரேந்து பிரதேசம்
இது நாங்கள் வெறுமனே ஒரு துறை சார்ந்து எடுக்கின்ற முடிவு அல்ல. பல்வேறு விதமான அணுகுமுறைகளை, பல்வேறு விதமான பார்வைகளை, பல்வேறு
அரசு அலகுகள் அரசாங்க அலகு.
அரசாங்க அலகுகளை ஒன்றிணைத்து தான் எந்த முடிவுகளும் எடுக்கப்பட வேணும். அப்பொழுதுதான் ஒரு நிரந்தரமான ஒரு எதிர்காலத்தை வந்து இந்த சமூகம் கொண்டிருக்க முடியும். இல்லாவிட்டால் இப்போது சந்தோஷமாக தோன்றினாலும், இப்பொழுது வந்து இருக்கக்கூடிய களநிலை அல்லது பொருளாதார நிலை சந்தோஷமாக இருந்தாலும் எதிர்காலத்தில் வந்து இன்னும் வேகமாக வந்து நாங்கள் இதனை இழந்து இன்று பெங்களூர் போன்ற பிரதேசங்களில் நடப்பது போல, உலகின் பல்வேறு பகுதிகளில் நடப்பது போல ஒரு ஒரு மிக கடுமையான ஒரு சூழ்நிலைக்குள் நாங்கள் எங்களுடைய சமூகம் தள்ளப்படக்கூடும். எங்களுடைய பேரப்பிள்ளைகள் வந்து அவ்வாறான நிலைகள் இருக்கிறதுக்கு நாங்கள் காரணமாக கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய ஆய்வு முயற்சி இந்த இடத்துல இருக்கிறது. இந்த குளத்தை சார்ந்து கூட வயல் நிலங்கள் இருந்திருக்கின்றன இருந்திருக்கின்றன. இங்கிருந்து வழுக்கையாறு வரை வயல் நிலங்கள் தொடர்ந்திருக்கிறது ஒரு காலத்தில்.
நீங்கள் எங்களுடைய சிவிலைசேஷன், எங்களுடைய குடியேற்றங்கள் அல்லது நாங்கள் மக்கள் வந்து இங்கே தோன்றி வளர்ந்த காலங்கள் என்று பார்த்தோம்னு சொன்னால் இந்த வழுக்கையாறு கரையோரங்களாக தான் இருந்திருக்கின்றன. அராலியிலிருந்து இங்கே வரைக்கும் வயல் சார்ந்த நிலங்கள் இது தெரியும். அது இன்று குடியிருப்புகளாக மாறி இருக்கு. அப்போ மாற்றம் என்பது இன்னும் மாறப்போகுது. மாற்றம் என்பது நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக இருக்கின்ற அடிப்படைகளை நாங்கள் கைவிட முடியாது. மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது உண்மை. அதே நேரம் வந்து அந்த அடிப்படைகள் வந்து எங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கின்ற வ வகையில் மாற்றத்துக்கு உட்படுத்துவதை நாங்கள் தடுக்க வேண்டும், அல்லது அதனை கரிசனையில் எடுக்க வேண்டும். ஸோ அந்த விடயத்தில் வந்து தெளிவான புரிந்துணர்வு, அறியாமை சார்ந்த விடயங்களால் தான் இது நடந்து கொண்டிருக்குது. அப்போ குறுகிய கால லாபங்களுக்காக நாங்கள் நீண்ட கால வாழ்வை தொலைத்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற சூழ்நிலையில் அதை ஒரு விஞ்ஞானபூர்வமாக சொல்ல வேண்டிய தேவை வந்து இன்றைக்கு அத்தியாவசியமாக சமூகத்தில் இருக்கிறதால அதை செய்கிற ஒரு பணியைத்தான் நான் என்னுடைய பங்காக, என்னுடைய கடமையாக நான் வந்து எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறேன்.
அவர் சொன்னது போல் இந்த நாங்கள் தண்ணி வந்து ஏற்கனவே இது இந்த இந்த வெள்ள வாய்க்காலில் போய் தான் கடலுக்கு போனது. ஆனால் எங்களுக்கு அங்கே போகணுமென்ற அவசியம் இனி தேவையில்லை. ஏன்னாண்டா இந்த குளத்தை இன்னும் ஆழமாக இங்கே வந்து நாற்பத்தி ரெண்டு அடியில் அது தண்ணி மட்டம் கிட்டத்தட்ட இருபது அடி தாளத்துக்கு இது வெட்டலாம். அந்த குளத்தை வெட்டி இந்த தண்ணி எங்களை பெய்கிற மழை தண்ணி இதுக்கே சேமித்து வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கு ஆடுகள் செம்மறி ஆடெல்லாம் கொண்டு மேய்க்கிறோம், ஆடுகள் குடிக்கும், மற்ற எங்களுக்கெல்லாம் அது போதிய அதெல்லாம் காணும், தண்ணி பத்தாது. அப்புறம் அந்த வேலை நாங்கள் அதை இப்போ எங்களுக்கு அந்த குளங்களை சரியான முறையில் செய்தால் தான் நல்லா இருக்கும். ஓ எங்களுக்கு இதை வந்து அப்படியே அதை கட்டி இப்போ வடதண்ணி நீட்டாக தண்ணி நிற்க பண்ணால் எங்களுக்கு அது ஊடாக பிரச்சனை நல்லா இருக்கும். அது எங்களுக்கு நீர் மட்டங்கள் பத்தாது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.